இந்த ஒரு ஹோட்டலில் இந்த லேடிஸ் சர்வெண்ட் டேபிளை க்ளீன் பண்ணிட்டு போகும்போது கீழே வந்து டிஷ்யூ பேப்பரில் ஹெல்ப் மீன்னு எழுதியிருக்கு. அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அங்கே பேசிகிட்டு இருக்க ஒரு கஸ்டமர்கிட்ட இவ அந்த டிஷ்யூ பேப்பரை காட்டுறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை யார்கிட்டையும் காட்டக்கூடாது, நம்மளா களத்தில் இறங்கி இந்த முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் திரும்பி பார்க்குறா. அங்கே ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கா. ஒருவேளை இவளாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் கவலைப்படாத நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. அந்த அழுத பொண்ணு கையை வச்சு தடுக்கிறா. நான் மாசமாக இருக்கேன், என்னுடைய பாய் ஃப்ரெண்டு என்னை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி அழுகிறா. இவ இல்லை வேற யாரா இருக்கா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது தான் ஒரு சின்ன குழந்தை சாப்பிடாம உட்காந்துருக்கு. ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு நபர் துப்பாக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அந்த சின்ன குழந்தை கையை பார்க்குறா, கையில காயமா இருக்கு. ஒருவேளை இவனாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துப்பாக்கி எடுத்து இவனை மிரட்டுறா. இந்த நபர் என்ன சொல்றான்னா, நான் போலீஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஐடி கார்டை காட்டுறான். இவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்பாக்கியை டேபிள் மேலே வச்சுட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை அந்த போலீஸ்காரன்ட்ட காட்டுறா. அந்த போலீஸ்காரன் வாங்கி பார்த்துட்டு இருக்கான். வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, இவ யார்கிட்ட முதல்ல உதவின்னு கேட்டாலோ அந்த நபர் தான் அந்த ஹோட்டல் உள்ள லேடி சர்வெண்ட்டை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இவ போய் கேட்குறா. கேட்கும்போது இவன் என்ன செய்றான்டா அடிக்க வர்றான். அந்த ஹோட்டலில் இருந்த அந்த போலீஸ்காரன் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறான்.